நீங்கள் சென்னையில் இருந்து திருச்சிக்கு ரயிலில் 6 மணி நேரமோ அல்லது விமானத்தில் 1 மணி நேரமோ செய்ய வேண்டிய பயண நேரத்தை வெறும் 30 நிமிடங்களில் சென்றடையலாம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படி ஒரு புதிய ஆராய்ச்சியை செய்திருக்கிறது சென்னை IIT. இந்தியாவில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் போக்குவரத்து முறைகளில் மக்களின் முதல் சாய்ஸாக இருப்பது ரயில் போக்குவரத்து தான். இந்தியாவில் மக்களின் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட அதிவேக போக்குவரத்து வசதிகள் பயன்பாட்டில் உள்ளன. இதில் அடுத்த கட்டமாக ஹைப்பர்லூப் போக்குவரத்தும் வர இருக்கிறது. அது என்ன ஹைப்பர்லூப்? சென்னை IITயின் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் துறை ஆராய்ச்சி மாணவர்கள் ரயில்வே துறையின் நிதி உதவியுடன் சென்னை IIT வளாகத்தில் 422 மீட்டர் அளவிலான ஹைப்பர்லூப் பாதையை அமைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் 350 கிலோமீட்டர் தூரத்தை 30 நிமிடங்களில் கடந்துவிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட தூரங்களுக்கு இடையே அதிவேகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு போக்குவரத்து முறையைத்தான் ஹைப்பர்லூப் என்று அழைக்கப்படுகிறது. லூப், அதாவது குறைந்த காற்றழுத்தம் கொண்ட குழாய் போன்ற பகுதியில் ரயில் பெட்டி வாகனம் இயக்கப்படும். இந்த குழாயில் காற்றழுத்தம் இருக்காது என்பதால் காற்றால் ஏற்படும் தடை இருக்காது. அதேபோல காற்றின் உராய்வும் இருக்காது. இதனால் இந்த ரயில் அதிவேகத்தில் இயங்க முடியும். சாதாரணமாக வாகனங்களுக்கு உராய்வு ஏற்படுவதாலேயே அதன் வேகம் குறைகிறது. இந்த ஹைப்பர்லூப் ரயில் பாதையில் இருந்து சில அங்குலம் உயரத்தில் காந்த சக்தியில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நேரத்தில் ஒரு ரயில் மட்டுமே இயக்கப்படும் என்பதால் பிற ரயில்களில் மோதி விபத்துக்குள்ளாவதற்கு வாய்ப்பில்லை. மேலும் இதனை இயக்க மிகவும் குறைந்த எரிசக்தியே போதுமானதாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஒரு பெட்டியில் 24 இருந்து 28 பேர் வரை பயணிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஹைப்பர்லூப் போக்குவரத்தானது பாயிண்ட் டு பாயிண்ட், அதாவது ஒரு இடத்தில் இருந்து புறப்பட்டு நடுவில் எங்கும் நிற்காமல் அதன் இலக்கை சென்றடையும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு 1000 கிலோமீட்டர் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்தியாவில் இயக்கப்படும் போது இது 700 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. இந்த ஹைப்பர்லூப் திட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் சென்னையில் இருந்து திருச்சிக்கு 25 நிமிடத்திலும் மதுரைக்கு 35 நிமிடத்திலும் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் ஹைப்பர்லூப் போக்குவரத்து முறையை அமல்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டிருக்கும் நிலையில் இந்தியா வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் ஹைப்பர்லூப் மூலம் பயணிகள் போக்குவரத்தை தொடங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் அவசரமாக பயணம் மேற்கொள்பவர்களுக்கு ஹைப்பர்லூப் போக்குவரத்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.